மா ஃப்ரெண்ட்ஸ் நேரடி மனம் ஏன் செய்யமுண்டா மாணம் ஊட்டச்சிப்போ தான் மாணம் ஒரு கிலோ தசிண்டேமோ தான் அளவு தீன் மனம் ஓ ரெண்டு கண்ட சேவு காவல ஃபுல்லாக நிள்ளு பூசி தடிசை மாதிரி நாணபெட்டுக்கோவில நே நாபெட்டி எத்தி தோல்சி வந்தக்கோசம் தனி கொஞ்சம் எத்திப்பெட்டிண்டே தீ ரெண்டு கண்ட சேவ நாணி எத்திப்பெட்டிண்டேனா இது சீவி மனம் ஓ மஞ்சீ வேச்சுக்கோவோல இது மாதிரி தோல் சீவி மன கேரட் தோல்சி தான் தீன் தான் தோல்சி ஃபோல் சிபி மஞ்சளை வெச்சுப்பட்டுக்காவலாம்

மாவீன் பேசி மாதிரி எத்துப்பட்டுக்கொரு ஒரு கிலோ மாவோம் அது க்ளீன் அலசி மஞ்சீர்தி ஒன்றரை லீட்டர் பாடு ஆவரப்பெட்டமோ பெருகு இப்படி செமர செமரிசீ மனம் நச அரை போய் நீங்கள் நீர் போசி நசில் காவல மீங்கட எந்த வடிக்கச் சில எத்துக்கோல மெராய நீசேமோ இது வாஃன் அவர் ஊரண ஓ கொம்ம தட்டி தானி தான் நாணபெட்டேமோ வெரில் கொம்மோ மிராய வச்சு ஓ ஐம்பது பீஸ் விடணும் ஐம்பது பீஸ் அளவு நானே பண்ணுவோம் இது ஹாஃப் அன் நானே நீ அதில் உள்ள மஜி நீண்டாங்க இது மாதிரி சிலுக்கு எடுத்துக்காவில் ஆடந்தான் எத்திடாவில வடிகட்டி மன தேங்காய் பால் வடிக் கொடுத்தோம்ல வடிகட்டியில் வடிகட்டி ஆடனி தான் எத்திடாவில் எத்திசி மஜ்ஜியை இது மாதிரி சிலுக்குவாவில் நீல் வச்சு ஓ மூணு லிட்டரு நீள் பூசுக்க வச்சினும் அதை அரை போய் நீச்சு எத்தினி அதை மூணு லிட்ரு நீர் பூசுக்க வச்சும் போசி பெருகில் நீள் நீச்சி போசி சில திம்மிட இது மாதிரி வச்சி இப்போ தீவச உப்பு வைச்சுட்டா இந்த வேசிண்டேமோ சார் டேனா పోసి திப்பி நோட்டில் போச்சு சூசேசி தானே தனி மாதிரி வைச்சுவச்சு பலபெட்டு கரப்பெட்டேசி அன்னு மனம் கடி கிளீன் செட்டிண்டே மாநூட் வைத்துட்டாங்க மன அது நசா ஊறந்து கட்டணுமே ஒவ்வொரு ஐசணும் ஒரு ஒரு தினமும் நீ ஓதவ களை பெட்டி விடியாகலை மெராயினி நூறி பசு கும்பலு மெராயி நானப்பெட்டினமோ தானி நூறி நெண்டில் போய் ஆகலாம் ஆஃப் அன் ஹவர் ஊறிஞ்சால அது நூறி போசாமா தானி வனிக்கால மனம் டெய்லி ஏற்றி மற்ற தினம் எத்தேற்றி சூடாவில் களைப்பட்டி விடிச்சு சீத்தலை வார்த்தை அதே உப்பு சரிக்கு வந்தியா அட்லி நானு நான்தான் பொம்மளோட போக போதா உப்பு தெளிசணும் மிராய ஹாஃபன் அவரேசா நசூரிசா இப்படி தீம் நைஸ் அரச்சுட்டாங்க மாதிரி நைஸாக நூறு காவல ஆன நிள்ளை கொஞ்சம் கொஞ்சமாக போசி நைஸாக நூறு காவல நைஸ் ஆ நூறு உண்டி தீன் இல்லை மனக்கு அது சரிக்கேசி பெடிந்தே இல்லை இது கொயால ஓகே மாதிரி கரப்பெட்டி ஊர்வலம் அது கொஞ்சம் மனம் நெய் போசி తరించి జాడీలో ఉండేది పోసుకొచ్చు మన పసుకొమ్ము తట్టి వేసి నానపెట్టి ఐదు నెల మెరాయి వెంట నస గమగమన వాసన కొన్నాం మానమ్మ మెరాయ పసుకొమ్మ వాడ చేరి నస ఉన్నాం ఇట్లా మరి అంతా దాంట్లో తరించి పోసి జాడీ నేనే నీటి పోసి కలపెట్టి పోసాయ ఇట్లా మరి కలపెట్టి వచ్చేసి మనం ఎక్కి చూత నోట్లో పోసి చూసి వెళ్ళ అది ఎంత కొడుతో ఉప్పు ఉంది చారింది అనేది తెలుసును మనం రెండు మూడు దినానికి దాన్ని చూస్తూనే ఉండాలి ఓవేళ తెలవారి సాయంత్రం ఎత్తి చూసి మీద దాంట్లో ఉప్పు చారిందా ఎన్ని ఎంత ఉప్పు కావాలనేది తెలుసు ఉప్పు మటుమో తెలు తక్కువ ఉన్నాం మాటబడి అంతామే కరెక్టా ఉన్నాం అది మట్టి చూసి మనం వేసుకోవచ్చు ఉప్పు ఇంత ఉప్పు వేసుకోవాలా చాలా లేదు అదనాల ఇంత ఉప్పు వేసుకోవాలి மாணும் நச ஊரிசா ஒகே மாதிரி நச நாணி பொம்மு தான் சார் உப்பு காரந்தான் கரெக்டாக உண்டு உப்பு மட்டும்தான் மன எக்ஸ்ட்ரா வேசிமி ஃபஸ்ட் வேசி தான் எடுத்து இப்போ உப்பு தான் கரெக்டாக உங்க பிடுகு அந்தமே இது மாதிரி பேசி சூடிண்டா நான் சொன்னோம் இது மாதிரி ஓ உப்பீங்க பாட்டு மனம் கவலை அப்படி தான் நான் சொன்னேன் பிளாஸ்டிக் டப்பா யூஸ் விட இது மாதிரி பாட்டில் யூஸ் பேசுது தான் மஞ்சது அது படிக்க நஷ்டம் மிக மனம் எப்படி மாதிரி மரிய போட்டி ஓ பட்ட வேசி கட்டி பெட்டவாள் அப்படிதான் அது நஷ்டம் ஓவரா மட்டும் மனம் கலப்பட்டு விடியவோம் தான் வினைக்கா எத்தி ஓகே பாய் பிரிச்சூடும்